இன்றைக்கெல்லாம் வந்து 5000 10,000 இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இது, அதுக்கெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது அவங்களுக்கு.
ம் ம் ம்.
எங்களுக்கு வந்து எப்படின்னா, அன்னைக்கு எப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு 1000 பேர் சாப்பிட்றோம்னா அதை ப்ரிப்ரேஷன் பண்ணி அதை வந்து பக்கெட்டில் நாங்கள் அளந்து ஊற்றுவோம். ஒரு பக்கெட் சாம்பார் இருந்தால் 30 பேர், ஒரு 50 பக்கெட் சாம்பார் இருந்ததுன்னா 1500 பேர்.
ம்.
அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் வச்சு தான் அன்னைக்கு நாங்கள் பண்ணோம். இன்றைக்கெல்லாம் அவங்கெல்லாம் அப்படி இல்லை, மொத்தமாக பிரியாணி அண்டியை வைப்பாங்க. ஒரு 10,000 பேருக்கு சாம்பார் அப்படின்னு சொன்னால் ஒரு 5 அண்டி வச்சா ஒரு அண்டிக்கு 2000 பேர், அப்படி ஒரு கணக்கு போட்டு அவங்க வச்சுருவாங்க.
பக்கெட்ல இருந்து ஹண்டிக்கு வந்திருக்காங்க அவங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஒரு கணக்கு. ஆனால் அதையே கற்றுக்கிறதுக்கு அவங்க நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோ ரைஸுக்கு வந்து 4 பேர் தான் அன்னைக்கு சாப்பிடுவாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி 10 பேர் சாப்பிடுவாங்க. சமையல்காரன் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு ஒரு இது மோட்டிவ்.
ம் ம் ம்.
அந்த இதில் சமையல்காரர் அப்படின்னா அது நான் வந்து கஷ்டத்துக்காகவும் வறுமைக்காகவும் அன்னைக்கு அந்த சமையல் வந்து தொழிலை வந்து நடத்திட்டு வந்தேன். அது என்னுடைய டேஸ்ட்டு, என்னுடைய பழக்க வழக்கங்கள். ஒரு கல்யாண வீட்டில் கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நான் அவங்கள ஃபேமிலியோடு நான் ஐக்கியம் போயிடுவேன்.
ஆ.
அவங்க வீட்டில் கல்யாணம் அப்படின்னு சொன்னால் நான் போய் லிஸ்ட்டு போடுற போது எல்லா குட்டீஸு பெரியவங்க எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ம்.
அப்போ அவங்க அப்புறம் வந்து நான் லிஸ்ட்டு போடுவாங்க. அப்போ அந்த லிஸ்ட்டு போடுற போது நான் குட்டீஸுகள்கிட்ட கேட்பேன், குட்டி உனக்கு என்னப்பா பிடிக்கும், என்ன வேணும் அப்படி. இல்லை அங்கிள் உங்களுக்கு பூசணி அல்வா போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பண்ணுவாங்க. அந்த எவ்வளவு தான் அவங்க லட்சமாக லட்சம் கொடுத்தாலும் அவங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எனக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம். எனக்கு அதுதான் ஒரு இது. நான் அந்த அதைய வச்சு தான் நான் வந்து முன்னுக்கு வந்த பணம்ங்கிறதையே நான் அப்பாற்பட்டு தள்ளிட்டேன். எனக்கு வந்து இந்த பேர் வந்து எங்கே போனாலும் நான் தகவல் நல்லா இருக்குது, சமையல் நல்லா இருக்குது, யார் சமையல் அப்படின்னு அங்கே அடுத்தது 10 கல்யாணத்துக்கு புக்கிங் ஆகும்.
ம் ம்.
இதுதான் என்னுடைய இது.
நான் வந்து ஐயாவோட டீம் பாத்தீங்களா?
நாங்களும் ரெடி.
எங்க டீம் இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க.
நான் சாரோட டீம்.
ஆஹா ஆஹா ஆஹா, ஃபுல் வேகம்.
சார் ஷாப்பிங் முடிச்சிருச்சு சார் அங்க.
ஆஹா ஆஹா, ஐயா முடிச்சே முடிச்சுட்டாரு. Super super super. ஐயா, உங்க ஊர்ல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க வெங்காயம் முடிச்ச உடனே இந்த துண்டை அப்படி திருவி இப்படி போடுவீங்களாமே. நீங்க என்னடா தனியா பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறாரோ?
வித்தியாசமா
அதை வதக்கி போட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு சமையல் குறிப்பு.
ஒரு காலத்துல வந்து தோசைன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 விதமான 3 விதமான, ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 100 200 தோசைன்னு போயிட்டீங்க.
இது டிரான்ஸ்ஃபர்
ஆமாம்,
சோ உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பிடிச்ச தோசை வகைனா என்ன?
பண்றதுக்கு ஏதாவது பவுல், குட்டி பவுல்.
மசால் தோசை, பொடி தோசை, அந்த மாதிரி அப்பெல்லாம் அதுதான் நாங்கள் இது பண்ணுவோம்.
பவுல்.
இன்னைக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு.
நீங்க கண்டுபிடிச்ச ஒரு தோசை வெரைட்டி பத்தி சொல்லுங்க சார். நீங்க ஒரு இன்வென்ட் பண்ண இந்த தோசை நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி நல்லா இருந்தது.
அவல் பொரி தோசைன்னு சொல்லி அவலும் பொரியும் போட்டு கொஞ்சம் தோசை மாவு மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு முந்திரி எல்லாம் புதுசாக போட்டு அது ட்ரை பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருந்தது. சூப்பர்.
தாரா, நாங்க தோசை பாருங்க திருப்பியே முடிச்சிட்டோம். உங்க டீம்
ஏய், நாங்க அப்படியே upgraded version of onion dosa பண்றோம். இருங்க.
அப்கிரேடட் வெர்ஷனா?
ஆமா,
இங்க பாருங்க, நீங்க முடிச்சது இந்த துண்டை அப்படி போட்டதாயா அதுல ஸ்டைல். ஆஹா, ஐயா துண்டை போட்டாருன்னா தோசை வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
நம்ம போட்டியே போட வேணாம், நம்ம பொறுமையாவே பண்ணலாம் சார்.
இந்த தர உங்களுக்கு இன்னொரு தோசை வேணுமா ஐயா? இன்னொரு தோசை ஊத்திருங்க ஐயா. நெய் இருக்கு, நெய் தோசை ஒண்ணு போடலாமா ஐயா?
எத்தனை தோசை வேணா சுட்டுக்கோங்க. நாங்க இங்க வந்து இங்க குக்கிங் என்ஜாய் பண்றோம்.
ஆஹா, நாங்க என்ஜாய் இல்ல, ஃபுல் போட்டி. எத்தனை பேர் இருக்கிறாங்க? 52 பேருக்கும் ஒரு தோசை சுடுவோம். தோசைக்கு எத்தனையோ வகையான சைட் டிஷ் இருந்தோம், எது ஒரு பெஸ்ட் சைட் டிஷ் நினைக்கிறீங்க?
கொத்தமல்லி சட்னி, நிலக்கடலை சட்னி, பீட்ரூட் சட்னி, தேங்காய் சட்னி, பருப்பு சட்னி, அந்த மாதிரி நிறைய புதினா சட்னி, அந்த மாதிரி இருக்குது.
சோ
சாம்பார், காளான் குழம்பு.
ஓ Super super.
ஏங்க, எங்களுக்கு தோசை கல் வேற ப்ராப்பரா நீங்க குடுக்கல, பெண்டா இருக்கு தோசை கல்லு.
ஏன் என்ன இங்க பாருங்க, நாங்க ரெண்டாவது தோசையே முடிச்சிட்டோம். ஒரு ஆனியன் தோசை முடிச்சு ஒரு நெய் தோசை முடிச்சிட்டோம். ஐயா அடுத்தது என்ன ட்ரை பண்ணலாம்? அந்த அளவுக்கு நாங்க போயிட்டோம்.
இது நாங்க வந்து கீ பொடி ஆனியன் தோசை.
ஓ, சேர்த்தே ஒரே இதுலயே.
ஆமா,
லைட்டா கொஞ்சம் பொடியை தூவி விடுங்க உங்க ஸ்டைல்ல. வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் புதுசா கண்டுபிடிச்ச ஸ்டைல். நாங்க வந்து பாரம்பரியம். ஆஹா,
நீங்க எங்களுக்கு சுமாரான கல்லு கொடுத்தாலும் நாங்க அதை பர்ஃபெக்ட்டா வந்து யூஸ் பண்ணி.
நாங்கெல்லாம் கருங்கல் கொடுத்தா அதுலயே ஐயா தோசை சுடுவாரு. நீங்க என்ன பாருங்க, முடிஞ்சிச்சு ரெண்டாவது தோசையும். ஐயா போதும் போதும், ஐயாவை தடுக்கவே முடியலையே.
கீ ஸ்பெஷல்
ஆமா,
இப்ப இதை யார் டேஸ்ட் பண்ண போறா?
நீங்க தான்.
பிளேட்டிங்க்கு பிளேட். Okay super.
இதோ இருக்கு பிளேட் இருக்கா?